அது திருவிக்கா பேசுவார், அதை இதில் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, ஜி கிட்ட கொடுக்குறேன். ஜிஇ போப்பு இங்கே எப்படி சங்கராச்சாரியாரோ அதே போல் ஜிஇ போப்புன்னு ஒருத்தர் இங்கே வராரு. அவங்க மதத்தை பரப்பணும்னு சொல்லிட்டு வந்தார். ஒரு ஒரு மொழியாக கற்றுக்குன்னு வராரு. போப்புன்றவர் நம்ம சங்கராச்சாரியார் போல் போப்பாண்டவர் அப்படின்னு எல்லோரும் சொல்லுவாங்க. அவர் ஜிஇ போப்பு இங்கே வந்திருக்காரு. அவர் வந்து இங்கே என்ன பண்ணுறாரு, எல்லா மொழியும் கற்றுன்னு எல்லா மதங்களையும் பார்க்குறாரு. எந்த மதமும் அவருக்கு வேல்யூ ஆகலை. தமிழை படிக்கிறாரு. தமிழை படித்து படித்து 7 வருஷம் இங்கேருந்து தமிழை படிச்சுட்டு, அப்போ திருவாசகத்தை படிச்சுட்டு திருவாசகத்தை வரிக்கு வரி அப்படியே இங்கிலீஷ் தமிழ் இங்கிலீஷ் எழுதியிருப்பார். திருவாசகம் திருவெம்பாவை நம்ம அடியார் சிவ சவுந்தரராஜ ஐயான்றவர் போட்டு கொடுத்தாரு. இதை பாருங்கள், இதை கொடுக்குறேன். இது எப்படியெல்லாம் இருக்குது பாருங்கள், வரிக்கு வரி. இதுன்னு நிறைய இருக்குது. பிரிட்டிஷ் லைப்ரரியில் கடல் மாதிரி இருக்குது. இதெல்லாம் படிச்சுட்டு அவர் அங்கே போகிறாரு. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ வந்து ஏன் நம்ம மதத்தை பரப்பிட்டு வான்னு சொல்லி அங்கே அனுப்பிச்சா நீ அவன் மதத்தை கற்றுக்கு நீங்கள் வந்து சொல்கிறியே அப்படின்றாங்க. அப்போ அவர் சொல்கிறார், நான் அந்த மதத்தை கற்றுக்கணும், உண்மையான கிறிஸ்துவனாக இருந்ததுனால நான் வந்து மதம் மாறாமல் வந்துட்டேன், உண்மையிலே நான் அதில் தான் இருக்கணும் அப்படின்னு இவர் சொல்கிறார். இப்படித்தான் ஒரு ஒரு நிகழ்ச்சிகளும் நம்மளது வேறு வேறு மொழியில் போய் வேறு மாதிரியாக கையாளப்பட்டு வேறு மாதிரியாக பிரசங்கமாகிறது. இதுக்கு உதாரணமாக இதில் ஒன்று கொடுக்குறேன். அதே போல் இந்த படத்தையும் இதுதான் முத முதல்ல நாங்கள் போட்ட படம். இந்த படத்தையும் நான் ஜிக்கு தரேன். இது நீங்கள் வச்சு பாருங்கள். இதான் முத முதல்ல போட்ட சஸ்திரபந்தம் மயூரபந்தம். எல்லா வீட்லேயும் இதை கொடுப்பேன். எல்லாருமே அப்போ போட்டு எவ்வளோ பேருக்கு எவ்வளோ வெற்றிகள் கிடைச்சிருக்குது. அதனால் இதெல்லாம் வந்து நான் விதைச்ச போனேன் கொண்டு வந்தேன். இது உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கணும்னு இருக்குது, கடவுள் கொடுக்குறாரு. அடுத்ததாக இதில் திருவிக்கா வருவார். நீங்கள் என்ன விஷயம்னா, இப்படிலாம் ஒரு அருளாளர் நமக்காக வாழ்ந்திருக்காரு. அந்த அருளாளருக்கு நினைவு காட்டவேத்துக்கு யாருமே தெரியல. கல்கத்தாவில் ராமகிருஷ்ண சமாதி இருக்குது. இங்கே வந்து மகாராஷ்டிராவில் சிரடி சாய்பாபா சமாதி இருக்குது. ஆந்திராவில் புட்டபர்த்தி சாய்பாபா சமாதி இருக்குது. கர்நாடகாவில் ராகவேந்தர் சமாதி இருக்குது. பாண்டிச்சேரியில் கூட அரவிந்தர் சமாதி இருக்குது. திருவி கல்யாண சுந்தர முதலியார், நவசக்தி ஆசிரியர் திருவாளர் திருவி கல்யாண சுந்தர முதலியார் சுவாமிகளை பற்றி பேசியதன் சுருக்கம் வருமாறு: சுவாமிகள் திருமுன்பு சுவாமிகள் தலைமையில் நான் பலமுறை பேசியிருக்கிறேன். என்றாலும் இன்று சுவாமிகள் திருமுன் எனது பேச்சு அப்படிங்கிற இச்சமயம் வாழ்வில் எனக்கு என்ன என் நிலை இணை இனி போச்சு.
என் பிறப்பு துன்பமெல்லாம் இன்றோடே போச்சு, சிற்பதுவும் பொற்பதுவும் நான் அறியலாச்சு, சித்தர்களும் முத்தர்களும் பேசுவதென் பேச்சு. இப்பெரிய இவ்வுலகில் என்னை இனி பேச்சு, என் பிறவி துன்பமெல்லாம் இன்றோடே போச்சு. நான் பேச நேர்ந்ததே எனக்கு பெருமகிழ்ச்சி தருகிறது. அதை நான் பெற்ற ஒரு பெரும் பேராகவே கருதுகிறேன். சாமிகள் சமாதி முன்னாடி திருவிக்கா பேசுகிறாரு, சமாதி வச்சிருக்கிறாங்க, அது குழி மூடுறாங்க, அந்த சமயத்தில் பேசுகிறாரு. சுவாமிகளை நான் என் 18 வயது முதல் அறிவேன். என்னை சுவாமிகளிடம் அறிமுகப்படுத்தி வைத்தவர்கள் ஆசிரியர் நா. கதிரவேற் பிள்ளையும் புதுப்பாக்கம் சம்பந்த முதலியார் அவரும் சுவாமிகள் அவர்களும். சுவாமிகளிடம் நான் எனக்கிருந்த பல சாத்திர ஐயங்களை கலைந்து கொண்டேன். நான் அரசியலில் தலைப்படும் முன் 10 ஆண்டுகளுக்கு முன் என்னுடைய ஓய்வு பொழுதை சுவாமிகளிடம் அறிவுரையாடுவதிலேயும் எனக்குள்ள சாத்திர ஐயங்களை களைந்து கொள்வதிலேயும் பெரிதும் கழித்து வந்தேன். சுவாமிகள் கலைஞானத்தோடு நின்றவர் அல்லர். தான் கவனிக்கணும். முருகன் திருவருளும் ஞானமும் கைவரப்பெற்றவர். சுவாமி 1 2 சுவாமிகள் சீற்றங்காரணமாக துறவு பூண்டவர் அல்லர். வறுமை காரணமாக துறவு பூண்டவர் அல்லர். சுவாமிகள் பல தலங்களை நலங்கள் செறிந்த பாம்பனில் உயர்குலத்தில் செல்வத்தில் சிறந்த குடியில் பிறந்து அருளியவர். சுவாமிகள் துறவு பூண்ட போதும் பல்லாயிரக்கணக்கான பொருளுடையவர். சுவாமிகள் பிறவி என் பயனை அடைய வேண்டும் என்னும் ஒரு பெரு நோக்கோடு உண்மையான அகத்துறவு கொண்டார்கள். சுவாமிகள் பரம்பொருளை அறிந்து அடைய வேண்டிய செய்தி பல திற ஆராய்ச்சி வாயிலாக கண்டு தெளிந்து அனுபவித்து உண்மையை உலகினருக்கு அறிவித்துள்ளார்கள். சுவாமிகள் ஒவ்வொருவரும் தாம் பிறவி ஒவ்வொருவரும் நம்ம எல்லாரும் பிறவி பிணியை ஒழிக்க வேண்டும், ஒரு தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்துவார்கள். பாருங்கள், பிறவி பிணியை ஒழிக்கணும் ஒருத்தரும். தமிழன்னு சொல்லிட்டு 8 கோடி பேர் இருக்காங்கன்னா தமிழ் தெரிஞ்சவங்க மற்ற உலகம் எல்லாரும் தமிழ் அவங்க கற்றுக்கினா அது அதை ஜி போப்பு மாதிரி எல்லாம் பிறவி பிணியை ஒழிக்கணும். மனிதர்கள்னு சொல்லி வந்தால் பிறவி பிணியை ஒழிக்கணும், அதுக்கு ஒரு தெய்வ வழிபாடு எடுக்கணும். இதுதான் இதை வந்து திருவிக்காதிக்கு சொல்லியிருக்காரு.
சாமி சொன்னதை தெரிவிக்க சொல்கிறார். அனுபவித்து உண்மையை உலகுக்கு அறிவித்துள்ளார்கள். அப்போது ஒவ்வொரு தெய்வமும் செவ்வாய்க்கோளின் தாக்குதலில் அந்த ஒரு தெய்வம்னாது செவ்வாய்க்கோள் தாக்குதல் அதிகமாக இருக்குது. தமிழ்நாட்டுக்கு அது செவ்வாய்க்கோளுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த முருகனை இருத்தல் வேண்டும் அப்படின்றத அவர் சொல்கிறாரு. அடுத்து இதனை சுவாமிகள் கலை புலமையோடு மட்டும் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் மொழிந்திருக்கிறாருன்னு பாருங்கள். கலை புலமை இப்போ இந்த கமலபந்தத்தில் காமிச்சோம், சதுரபந்தத்தில் காட்டுறோம். இந்த மாதிரி கலை புலமையோடு கொடுக்குறாரு. முருகன் அனுபூதி பெற்று கூறி போந்தார்கள். சுவாமிகள் பொய்மையை பகையாக கொண்டிருந்தார்கள். பொய்மையை கண்டவிடத்து சீற்றம் கொள்வார்கள். பொய்யர் சேர்க்கை தமக்கு இருந்தால் அதனால் வரும் பாவம் தம்மை சூழும் என்பார்கள். எனவே முருகனை வழிபடுவோர் பொய் கடிந்த உள்ளத்தினராதல் வேண்டும் என்பது சுவாமிகளின் அழுத்தமான உபதேசமாக இருந்தது. அருணகிரிநாதருக்கு பின்னர் முருகனை அருள் திறத்தை உணர்ந்து அனுபவித்தவர் பாம்பன் சுவாமிகள். உலகினருக்கு அதை மொழிந்தவர் நமது பாம்பன் சுவாமிகள். சுவாமிகள் காலத்திலேயே பலர் அருணகிரிநாதரை அறிந்தார்கள். முருகன் வழிபாடு யாண்டும் பரவிற்று. இப்பொழுது எங்கனும் அருணகிரிநாதர் திருநாள் கொண்டாடப்படுகிறது. தாய்மார்களே, அன்பர்களே, சுவாமிகள் தாம் பெற வேண்டிய பேற்றை பெற்றார்கள். சுவாமிகள் நம்மை விட்டு பிரிந்து விட்டார்கள் என நீங்கள் யாரும் கவலை பெற வேண்டாம். அவர்களது பருவுடல் மறைந்ததே அன்றி அவர்கள் நுண்ணுடல் மறையவில்லை. அந்த உடல் கொண்டு இப்போதும் அவர் நம்மையெல்லாம் பார்த்து வருகிறார், எப்போதும் பார்த்து வருவார். சுவாமிகள் பருவுடலும் ஒரு வழியில் மறையவில்லை. சுவாமிகள் முருகன் மீது கசிந்து கசிந்து உருகி பாடிய 6666 பாடல் நூல்கள் வடிவங்களாக நமக்கு காட்சியளித்து வரும். இப்போது இங்கு திருநீறு படர்ந்த சுவாமிகளின் அழகிய திருமேனி எனக்கு அப்பர் திருவுருவை நினைவூட்டுகிறது. சுவாமிகள் ஒரு வழியில் அப்பருக்கு ஒத்து இருக்கிறார்கள். அப்பர் 81இல் சிவனடி அடைந்தார். நமது சுவாமிகளும் 81 வயதில் 81இல் முருகனடி சேர்ந்தார். சுவாமிகள் அனுபூதி பெற்றவர்கள் என்பதற்கு இன்று அவர்கள் அடைந்த நாளே நமக்கு போதிய சான்றாக இருக்கிறது. சஷ்டி திதியில் அவிட்ட நட்சத்திரத்தில் சுவாமிகள் அடைந்திருக்கிறார்கள். இந்த திதி ஆறுமுகன் நோன்புக்குரிய திதி அன்றோ? சுவாமிகள் வழிபாடு கடவுளாய் இருந்தவன் அறுமுக பெருமாள் அல்லவோ? சுவாமிகள் ஆத்ம சக்தி இத்திருவான்மியூரை இரண்டாம் திருப்போரூர் ஆக்கப் போவதை நீங்கள் பார்ப்பீர்கள். இன்னும் பிரிதற்கு முன் 50 ஆண்டுக்கு பின் 500 ஆண்டு வரை நான் நல்லா கவனிச்சுங்க, பின் 500 ஆண்டுகள் வரை நுண்ணுடல் கொண்டிருப்பேன். திருவல்லிக்கேணி ஜோதிடர் என்று திருவல்லிக்கேணி ஜோதிடர் சின்னசாமி முதலியார் முன்பும் ராஜாபாதர் முன்பும் சுவாமிகளே கூறியிருப்பதாக தெரிந்து நான் மிகவும் மகிழ்ச்சி கொண்டேன். சுவாமிகள் நுண்ணுடல் கொண்டு நமக்கு வேண்டுவ புரிந்து அருளுவார். சுவாமிகள் என்று துறவு பூண்டார்களோ அன்று முதல் பாம்பன் எப்படி இருக்கிறது என்று காணவும் விரும்பினார்கள் இல்லை. மனைவி, மக்கள், பெண்டு பிள்ளைகள் பற்றி கருதினார்கள் இல்லை. சுவாமிகள் உண்மை துறவும் ஆத்ம சக்தியும் பலரை ஞான பிள்ளைகளாக செய்திருக்கின்றன. இன்னும் பல ஞான பிள்ளைகள் தோன்றுவார்கள். சுவாமிகள் பருவுடல் இன்னும் சில நேரத்தில் போகிறது. அப்பருவுடல் சம்பந்தமான மனைவி மக்கள் முதலிய எவரும் இப்போது ஈண்டு இல்லை. சுவாமிகள் அருள் உபதேசம் கேட்ட நாமே இப்போது சுவாமிகள் பிள்ளைகளாக இருக்கிறோம். சுவாமிகள் ஆத்ம சக்தி என்றோ Chennai க்கு 10 மைல் தொலைவில் உள்ள இத்திருவான்மியூரில் இன்று நூற்றுக்கணக்கான தாய்மார்களையும் அன்பர்களையும் கூட செய்திருக்கிறது. ஆகவே நான் இறுதியாக கூறுவது என்ன என்றால், சுவாமிகள் பருவுடல் மறைவு குறித்து நீங்கள் யாரும் கவலையுற வேண்டாம். நம்மிட இருந்து வருவார்கள். சுவாமிகள் பருவுடலாக 6666 பாக்களாக உள்ள நூல்கள் அவைகளை யாண்டும் பரவச் செய்யுங்கள். அவைகளில் கூறியுள்ள உண்மைகளை கொண்டு நடக்க உறுதி கொள்ளுங்கள். சுவாமிகளை கை கொண்டிருந்த பொய்யாமை எனும் அறவழி நின்றால் சுவாமிகள் அடைந்த அருமுகனை நாமும் அடையலாம். இப்போது சுவாமிகள் திருவான்மியூரில் எழுந்தருளி இருக்கும் முருகப்பிரான் மீது பாடியருளிய பாக்கள் ஓதி சாந்தி அடையும்படி வேண்டுகிறேன். பின்னர் சுவாமிகள் பாடியருளிய திருவான்மியூர் பதிகமும் அடைக்கலப்பத்தும் சுவாமிகள் சீடரான திருமா துரைசாமி முதலியாரால் ஓதப்பட்டன. அதன்பின் சுவாமிகளுக்கு தீபாராதனை வழிபாடு செய்யப்பட்டன. வந்திருந்த நூற்றுக்கணக்கான தாய்மார்களும் அன்பர்களும் திருநீர் இட்டு சுவாமிகள் திருமேனியை வணங்கினார்கள். அதன்பின் சமாதி கட்டிட வேலை துவங்கப்பட்டது. கட்டிடம் சாமி சமாதி பண்ணுறதுக்கு முன்னாடி இவ்வளோத்தையும் சொல்லியிருக்காரு. 40 நாள் வரை அங்கு மண்டல பூஜை நடைபெறும். சின்னசாமி ஜோதிடர் சமாதியை விட்டு வரவில்லை. அவரே 40 நாள் வரை அங்கு மண்டல பூஜை செய்வார். சுவாமிகளுக்கு அபிஷேக தீபாராதனை வழிபாடுகளையும் அன்பர்கள் சின்னசாமி ஜோதிடரும் குப்புசாமி செட்டியாரும் இருந்து செய்வார்கள். பெங்களூரு, பின்னத்தூர் முதலிய இடங்களில் இருக்கும் வேறு பல இடங்களிலிருந்தும் அன்பர்கள் வந்து சுவாமிகளை தரிசித்தார்கள்.
சுவாமிகளுக்கு மிக வேண்டிய நபரான சீடரான திருவாளர் ச. சச்சிதானந்தம் பிள்ளை BALLT அவர்கள் விழுப்புரத்தில் நின்று வர ரயில் கிடையாது போனதை குறித்து வருந்தி தந்தி கொடுத்திருந்தார்கள். வரும் சஷ்டி அன்று பூசை வழிபடும் ஏழைகளுக்கு அன்னமளித்தலும் 40ஆம் நாள் மண்டல பூஜை பூர்த்தியிலும் அங்கனே வழிபாடு முதலிய சிறப்புகளும் நடைபெறும். இது 29ஆம் தேதி நடந்த சம்பவம். மே மாதம் 29 30, 31 நடக்குது. ஜூன் மாதம் 5ஆம் தேதி இது பத்திரிகையில் வந்துருக்குது, நவசக்தி பத்திரிகையில். அந்த தகவலை தான் இப்போ நான் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்குறேன். இந்த பத்திரிகை வேணும்னா நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்துக்கிடலாம், வந்து உங்களுக்கு கொடுக்க தயார். இன்னும் இடியேறுன்னு ஒரு பத்திரிகையில் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. சுவாமிகள் நமக்காக நிறைய பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்னா எதுவுமே தெரிஞ்சிக்காமல் அது வேறு மாதிரி டைவர்ஷனில் போயின்னு இருக்கோம்.